Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல வெய்ய காலன்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து மில்க் ஷேக் பாலை வச்சு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான பானம் பாருங்கள். நீராகாரமும் கூட. நல்ல ஆப்பிள் துண்டு ஆப்பிள் துண்டு வந்து ஆப்பிளை வந்து மேலே இருக்கிற தோலையெல்லாம் நீக்கிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருந்த ஆப்பிள் துண்டுகளையும் ஐஸ் க்யூப்ஸ் ஐஸ் கட்டிகளையும் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சர்க்கரையும் தேவைக்கு மேலேயே கொஞ்சம் பாலையும் ஊற்றி நல்ல மிக்சி ஜாரில் போட்டு மைய விழுதாக அரைச்சி எடுத்து நல்ல ஜூஸாக அடித்து எடுத்து போட்டிருக்கேன். அருமையான வந்து ஒரு ஆப்பிள் பயன்படுத்தி ஒரு மில்க் ஷேக் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கனாக்கா மறுபடியும் ஐஸ் க்யூப்ஸ் பயன்படுத்திட்டோம். ஐஸ் கட்டிகளை ப பயன்படுத்திக்கிட்டு நறுக்கி வச்சுருக்கிற மாம்பழ துண்டுகள் நறுக்கி வச்சுருக்கிற மாம்பழ துண்டுகளையும் போட்டாச்சு. மாம்பழ துண்டுகளையும் போட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சர்க்கரை சர்க்கரையும் பயன்படுத்தின்னு இருக்கேன். இல்லை உங்கள்கிட்ட பனங்கற்கண்டு இருந்தால் பனங்கற்கண்டு, இல்லை வெல்லம் பயன்படுத்தியிருந்தாலும் வெல்லம். வெல்லம் பயன்படுத்தினா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்காது. அதனால் பனங்கற்கண்டு இருந்தாக்கா நீங்கள் கற்கண்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு பாலையும் ஊற்றி நல்லா வந்து ஜூஸி பதத்துக்கு அடித்து எடுத்து இங்கே போட்டாச்சு. அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு இங்கே போட்டாச்சுங்க. பாருங்கள், அருமையான ஒரு மில்க் ஷேக் பயன்பாட்டில் இப்போ மாம்பழத்தை பயன்படுத்தி செஞ்சுருக்கோம். அருமையான சுவையில் அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ சேம் அதே மாதிரி ஐஸ் கட்டிகளை பயன்படுத்திட்டு தேவையான அளவுக்கு நமக்கு அந்த சில்னஸ் நம்ம வீட்டிலையே பயன்படுத்திக்கலாம். ஐஸ் கட்டிகளையும் மாதுளை விதைகள் மாதுளை அந்த விதைகள் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சர்க்கரை, தேவையான அளவுக்கு சர்க்கரையும் தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பால் பால் நல்ல பாலையும் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம இந்த இதை பயன்படுத்தி நம்ம செய்யும்போது பார்த்திங்கனாக்கா ரொம்ப சத்தான ஒரு ஆகாரமாக பிள்ளைங்களுக்கு நம்ம நம்மளே தயாரித்து கொடுக்கும்போது மற்ற எதுவும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், முடிச்சு மாதுளை ஜூஸும் தயாரிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சு பிள்ளைங்களுக்கு காலையில் செய்துட்டோம்னாக்கா ஈவினிங் வரைக்கும் நம்ம பயன்படுத்தி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷஸாகவும் நம்ம கொடுக்கலாம். நமக்கு கூலிங் தேவைனாலும் கூலிங் கொடுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி கொடுக்கும்போது சில்னஸ் நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே கிடச்சிரும். ஸோ அருமையான ஆப்பிள் மில்க் ஷேக்கையும் மாம்பழ மில்க் ஷேக் மா மாம்பழ ஜூஸ், அதே மாதுளை ஜூஸ் அருமையான வகையில் சூப்பராக செஞ்சுருக்கோம். நம்ம வீட்லேயே நம்ம செய்கிறதுனால பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து நேரடியாக கொடுக்கும்போது பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கும் நல்ல இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு நீகாரமாக நீர் ஆகாரமாக நல்ல ஒரு சத்து நிறைந்த நீர் ஆகாரம் இது இல்லையா?
அடுத்து பார்த்திங்கன்னா பப்பாயா, பப்பாளி பழம். பப்பாளி பழத்தை எடுத்துக்கிட்டேன். பப்பாளி பழம் பார்த்திங்கனாக்கா மொத்தமாக அந்த தோலை எல்லாம் நீக்கியாச்சு. பப்பாளி பழத்துக்கு நம்ம பால் பயன்படுத்த போகிறதில்ல. பப்பாளி பழத்தை நம்ம அப்படியே ஜூஸாக போட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ அந்த பப்பாளி பழத்தை மேலே இருக்கிற தோலையெல்லாம் நீக்கிட்டு அலம்பி எடுத்துருவோம். ஏன்னா மேலே வந்து அந்த பால், பப்பாளி பழத்தினுடைய அந்த பால் அப்படியே வந்து ஒரு மாதிரி திக்னஸாக இருக்கும். அதனால் அலம்பி எடுத்துட்டு சரிபாதியாக கட் பண்ணி எடுக்கும்போது அது உள்ளே இருக்கிற அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு பொடியாக நறுக்கிடலாம். பொடியாக நறுக்கிட்டு இந்த நறுக்கின அந்த துண்டுகளை வந்து மிக்சர் ஜாரில், அதாவது ஜூஸர் ஜாரில் போட்டு நல்ல விழுதாக அரைச்சி எடுக்கணும். இப்போ பொடியாக நறுக்கி எடுத்துருங்க. பப்பாளி பழத்தில் வந்து நிறைய சத்துக்கள். ஆனால் பிள்ளைங்களை சாப்பிட சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஜூஸாக வந்து நம்ம போட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக, காரணம் என்னென்னாக்கா அவ்வளோ வெயில் வெயில் அவ்வளோ இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒன்று சாப்பிட்டா குடிக்கணும் அப்படின்னு பிள்ளைங்களுக்கு தோணும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னாக்கா பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சத்தான ஒரு ஆகாரமாக நிற்கும். அவங்களையே அறியாமல் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய சத்துக்கள் போய் சேரும். அதையே நீங்கள் அரிஞ்சு எடுத்து வச்சுட்டு டேய் இதை சாப்பிடுன்னு சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜூஸாக பிழிஞ்சு எடுத்து கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எந்த பழ வகைகளையும் இந்த மாதிரி ஜூஸாக போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தண்ணி குடிக்கும்போது கண்டிப்பாக இதையும் கொஞ்சம் சேர்த்து குடிங்க. அப்போ தான் வந்து இந்த வெயில் சூட்டை நமக்கு தணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையாக அமையும். பாருங்கள், அரிஞ்ச பப்பாளி துண்டுகளை ஜூஸர் ஜாரில் போட்டாச்சு. நமக்கு தேவையான ஐஸ் கட்டிகளையும் தேவையான சர்க்கரையும் போட்டு நல்லா வந்து நம்ம ஜூஸ் பதத்துக்கு அடித்து எடுத்துட்டோம். பப்பாளி பழம் வந்து ரொம்ப திக்காக கிடச்சிரும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம கரெக்டான ஜூஸ் பதத்துக்கு நம்ம வச்சுக்கலாங்க. அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணணும்னு இல்லை, அப்படியே நம்ம எடுத்து ஒரு ட நல்ல க டம்ளரில் ஊற்றி கொடுத்துட்டு பிள்ளைங்களை வந்து சாப்பிட வச்சோம்னாக்கா அருமையான வந்து ஒரு பப்பாளி ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து இப்போ கொளுத்துற வெயில் அப்படியே வச்சு வாட்டி வதச்சி எடுக்குது. பிள்ளைங்களை மட்டுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த வெயில் வந்து பயங்கர தாக்கத்தை கொடுக்குது. அந்த தாக்கம் குறையணும் அப்படின்னாக்கா இப்படிப்பட்ட ஜூஸை போட்டு நம்ம சாப்பிடும்போது நமக்கு கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற ப மறக்காமல் வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் என்னோடய பதிவுகள் உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். தயவு செய்து உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. அப்போ தான் வந்து நீங்கள் என்னவா நினைக்கிறீங்கன்றது எனக்கு தெளிவாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி என்னை நான் மாற்றிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் அமையும். சரி, அருமையான வெயிலுக்கு ஏற்ற நீர் ஆகாரங்கள் தயார் பண்ணியிருக்கேன். அது வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பிள்ளைங்களுக்கும் இதை ப கொடுங்க. காய கொளுத்துற வெயிலுக்கு அருமையான ஒரு நீர் ஆகாரமாகவும் மில்க் ஷேக் சின்னக்கா சமையலில். நன்றி.